Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது muttaicose poriyal தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் அது கூட ஜீரகம், சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி, நல்லா பச்சை மிளகாவை ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் காட்டம் கொடுக்கும். கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளித்த பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கி வர்ற நேரத்தில் நம்ம முட்டைக்கோஸை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிட்டு தான் அதை கட் பண்ண ஆரம்பிக்கணும். வெளியில் உள்ள தோலெல்லாம் கூட நம்ம எடுத்து கீழே போட்டுறலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டுனா போதும், muttaicose poriyal ரெடி ஆயிரும். கூடுதல் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி ஒரு மணி நேரத்துக்கு முன்னுக்கூட்டியே பாசி பருப்பை லைட்டாக கடாயில் வறுத்துட்டு அதையும் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். முட்டைக்கோஸில் நிறையவே சத்து இருக்குது. இந்த முட்டைக்கோஸை நம்ம சாலடாவோ இல்லை ஜூஸாவோ லைட்டாக முட்டைக்கோஸில் வத்தல் மட்டும் போட்டு நம்ம கிளறி விட்டுட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. நம்ம முட்டைக்கோஸை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நல்லா ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் கட் பண்ணுற மாதிரி மெல்லிசாக கூட நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். கோஸு ரொம்ப நேரம் வேகக்கூடாது. வெந்துருச்சுன்னா அதில் உள்ள சத்து எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். கொஞ்சம் மிதமான சூட்லேயே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். தண்ணி விட்டும் வேக வைக்க வேண்டாம் பொரியலுக்கு. முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியே எல்லாம் நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ இது கூட நான் ஊற வச்சுருந்த பாசி பருப்பையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கிளறிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு வச்சா போதும். சூப்பராக ஹெல்த்தியான muttaicose poriyal நமக்கு ரெடி ஆயிரும். இந்த முட்டைக்கோஸில் நிறையா சத்து, புற்றுநோயை அழிக்கக்கூடியது, நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது, எலும்பையும் நல்லா வலுப்படுத்தும். உணவில் மட்டும் சேர்க்காம முட்டைக்கோஸை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணி எடுத்து நம்ம ஃபேஸ் கழுவுனோன்னா வறட்சியாக இருக்கிற சருமம் நல்லா பளபளன்னு ஆயிரும். இந்த மாதிரி பியூட்டிக்கும் பயன்படும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.